அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று சனிக்கிழமை. சனிக்கிழமை அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய பரிகாரம் மற்றும் கடன் தீர்ந்து பணம் பெறுவதற்குண்டான பரிகாரம்னு ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா ரெண்டுனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் தொடர்ந்து மைத்ர முகூர்த்தம் குறித்து நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அதாவது மைத்ர முகூர்த்தம் அப்படிங்கிறது நம்மளால் கேலண்டர்லலாம் பார்த்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. இது ஜோதிட ரீதியாக தான் கண்டுபிடிக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட லக்னத்தோட குறிப்பிட்ட நட்சத்திரம் சேரும்போது வரக்கூடிய நேரம் தான் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது. சித்தர்களால் கடனை அடைப்பதற்குன்னே குறிக்கப்பட்ட நேரம் தான் இது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நேரத்தை எப்படி கண்டுபிடிக்கணுங்கிற குழப்பமெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். மாத மாதத்தில் வரக்கூடிய மைத்ர முகூர்த்தம் எந்த நேரத்தில் வருதுன்ட்டு நானே உங்களுக்கு முன்கூட்டியே வீடியோ வந்து போட்டுருவேன். அந்த நேரத்தை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு நாங்கள் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும். மாதத்தில் ஒரு முறை, ரெண்டு முறை, சில சமயங்களில் 3 முறை கூட இந்த மைத்ர முகூர்த்தம் வந்து வரும். அதன்படி பார்க்கும்போது புத்தாண்டு பிறந்து இதுதான் முதல் தடவையாக நமக்கு மைத்ர முகூர்த்த நேரம் வருதுங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 2:49 இருந்து 5:01 வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்தில் உங்களால் விழிச்சிருந்து செய்வது ரொம்ப கஷ்டங்க. இருந்தாலும் நமக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் கிடைக்குது இல்லையா? ஏன்னா 2:49 5:01 வரைக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சிங்க அப்படின்னா கூட இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த 3 மணியிலிருந்து 5 மணி அல்லது 4 மணியிலிருந்து 6 மணி இந்த நேரத்தையெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் ஒரு 4 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், பணமும் வந்து சேரும். அதிகாலை 4 மணியிலிருந்து 5 மணிங்கும்போது நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரமும் இருக்குது. மேலும் இந்த மைத்திர முகூர்த்த நேரமும் நமக்கு 5:01 வரைக்கும் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதனால நீங்கள் ஒரு 4:30க்கு எஞ்சி செஞ்சீங்கனாலும் போதும். இந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேறு ஏதாவது நபர்கள் கிட்ட கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை பேங்க்ல வாங்கியிருந்தாலும் சரி, அதே போல் வீட்டு கடன், வாகன கடன், இல்லை இடம் ஏதாவது வாங்கியிருந்தீங்க அந்த கடன், அந்த மாதிரி வாங்கியிருந்தாலும் நீங்கள் இதை வந்து செய்யலாம். ஏற்கனவே நம்ம சேனலை பார்த்து மைத்திர முகூர்த்த நேரம் பயன்படுத்துகிறவங்க அதே மெத்தடையே நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். டைம் வந்து இந்த டைமை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தெரியாதவங்களுக்காக நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து நான் செஞ்சு காட்டி போட்டிருந்தேன். அதே வீடியோவே நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதனால் அவங்களும் பார்த்து எப்படி செய்யணுங்கிறது தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் அதே கவர் தான் நான் வந்து இங்கே பயன்படுத்துகிறேன். யாரும் வந்து தவறாக நினைக்காதீங்க.
ஏன்னா இது வீடியோ வந்து ஒரு தடவை எடுத்து வச்சதே நான் உங்களுக்கு எப்போவுமே போட்டு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்து வச்சேன். அதனால இதே வந்து தெரியாதவங்க இதை அப்படியே பார்த்து செஞ்சுக்கோங்க. இது போல் எத்தனை பேர்த்துக்கிட்ட நீங்கள் கடன் வாங்கினீங்களோ அத்தனை கிஃப்ட் கவரோ மொய் கவர் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அத்தனை பர்ஸு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு இங்கே வந்து 3 கவர் வந்து நானே உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ இந்த 3 கவர்லேயும் நீங்கள் கடன் வாங்கினவங்களுடைய பெயர், அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தரணும் அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கினீங்களோ அத்தனை பேர்த்துக்கிட்டே தனித்தனியாக தான் எடுத்து வைக்கணும். உள்ள ஒரு பிரியாணி இலை வைக்கணும். அந்த பிரியாணி இலையில நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரையும் வாங்கின அமௌண்ட்டையும் நீங்கள் வந்து எழுதணும். இப்போ பர்ஸை பயன்படுத்துகிறவங்க இது போல் மேலே எழுத முடியாது இல்லையா? அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பிரியாணி இலையில அந்த பெயரையும் அமௌண்ட்டையும் எழுதி அந்த பர்ஸில் வைங்க. அல்லது ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்து யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரையும் அந்த அமௌண்ட்டையும் எழுதி பர்ஸில் வைங்க. இப்போ நம்ம கடன் வாங்கினோம் இல்லையா, அவங்க வந்துட்டு நபர்களாகவும் இருக்கலாம், அதாவது ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம், இல்லை பேங்காகவும் இருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் எழுதிக்கணும். இப்போ யார்கிட்டயோ வாங்கியிருந்தீங்கன்னா, இப்போ நான் இதில் எழுதியிருப்பேன் பாருங்க, கணேஷ்னு எழுதியிருப்பேன். அவங்க கிட்ட வாங்கினா அவங்க பேரை எழுதுங்க. பேங்க்ல வாங்கியிருந்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க், இந்தியன் பேங்க் அந்த மாதிரி வந்து எழுதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் வந்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை கற்பூரத்தை நீங்கள் அந்த கவர்லையும் பர்ஸ்லையும் வந்து போட்டு வைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து பணவசியத்தை செய்யக்கூடியது. அப்படி இருக்கும்போது இதில் நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய பணம் வந்து சேரும். நிறைய பணம் சேர்ந்துச்சு அப்படின்னாவே நிச்சயமாக கடனை வந்து அடைச்சிடலாம். சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டிங்களா? இப்போ ஒவ்வொரு கவர்லையும் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு அமௌண்ட்டை இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது 10 ரூபாவா இருக்கலாம், 5 ரூபாவா இருக்கலாம், 100 ரூபாயா இருக்கலாம், 50 ரூபாயா இருக்கலாம். எவ்வளவு காசுங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம இந்த நேரத்தில் எடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம். அதனால நீங்கள் 3 கவர்லையும் தனித்தனியாக யார் யார்கிட்ட வாங்குனீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அமௌண்ட்டை வந்து ஒரு சிறு பகுதி எடுத்து வைங்க. ஒரு 10 ரூபாயாவது எடுத்து வைக்கிறீங்க. இப்போ ஏற்கனவே பயன்படுத்தி இருக்கிறவங்க அதே கவரை எடுத்து வச்சு கூட இன்னொரு 10 ரூபாவை சேர்த்து அந்த பழைய கவரில் வச்சுடுங்க. இப்போ இதில் வச்சிருக்கக்கூடிய அந்த பிரியாணி இலையில நம்ம அந்த பெயர் எழுதியிருக்கோம் இல்லையா, இது வந்து நம்முடைய கடனை தீர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். பச்சை கற்பூரம் வந்து பண வசியத்தை ஈர்த்து தரும். நம்ம எடுத்து வச்ச பணம், இந்த மைத்திர முகூர்த்தம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே நம்முடைய கடனை கட்டுவதற்கு உதவியாக இருக்கும். மேலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப அதிகாலை நேரமாக வரதுனால நம்ம கடன் வாங்கினவங்க கிட்ட நேரடியாக சென்று கொடுக்க முடியாது. நான் எப்பவுமே சொல்றது என்னன்னா, நீங்கள் கடன் வாங்குறவங்கள பார்க்கக்கூடிய தொலைவில் இருந்தாங்க அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் அவங்களுக்கு நேர்லேயே போய் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். இல்லைன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாவது இந்த நேரத்தில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த ரெண்டுக்கும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்கள தான் இது போல கவர்ல வந்து பணத்தை எடுத்து வைங்க. நீங்க என்னைக்கு அவங்கள சந்திச்சு பணத்தை கொடுக்குறீங்களோ அந்த பணத்திலிருந்து கொஞ்சம் பணத்தை நீங்க எடுத்துட்டு இந்த கவர்ல வச்சிருந்த பணத்தை சேர்த்து கொடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதன்படி பார்க்கும்போது இந்த தடவை ரொம்ப அதிகாலை நேரமாக வரதுனால நீங்கள் கவரில் எடுத்து வைக்கிறது ஒரு பெஸ்ட்டு மெத்தடுன்னு நான் சொல்லுவேன். இல்லைன்னா ஆன்லைனில் நீங்கள் தாராளமாக வந்துட்டு டிரான்சாக்ஷன் பண்ணுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இந்த கவரை நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறதோ இல்லை உங்களுடைய பீரோவில் வைக்கிறதோ இல்லை வேறு எங்கேயாவது பத்திரமா வைக்கிறதோ இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். இதெல்லாம் வந்து நான் சொன்ன டைமுக்குள்ளே நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆதிக்க எண்ணான 8 அப்படின்னு நமக்கு வருது. மேலும் அன்று திங்கட்கிழமையாக இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாளாகவும் இது வந்து அமையுது. இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன பொருளையும் அந்த கவரில் நீங்கள் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக தாராளமாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், கடனை ஈஸியாக வந்து அடைச்சிடலாம். இந்த வீடியோவில் நான் அதெல்லாம் போடலை, ஏன்னா இது வந்து பழைய வீடியோ. ஆனால் நான் இப்போ சொல்கிற ஒரு சின்ன மெத்தடை நீங்கள் அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஏலக்காய் விதை வந்து நமக்கு தேவைப்படுது, 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் தேவைப்படுது. இப்போ ஒரு ஏலக்காயை நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னாவே அதில் வந்துட்டு விதைகள் 4 5 அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு ஏலக்காயவோ 2 ஏலக்காயவோ வந்து பிரித்து 8 விதைகள் வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. மனதிற்குள்ளேயே சனீஸ்வர பகவானை ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. எங்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கொடுங்க, சீக்கிரமாக இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நாங்கள் மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவரில் நீங்கள் 8 ஏலக்காய் விதைகளையும் போடுறீங்க. இப்போ எப்படி போடுறீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் 8 8 போடணுமா, இல்லை அந்த 8 ஏலக்காய் விதையவே இதுக்கு 2 அதுக்கு 2ன்னு பிரித்து போடணுமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணுங்க, அது உங்களுடைய விருப்பம்தான். இதில் 2 அதில் 2ன்னு போட்டிங்கனாலும் சரி, நம்ம அந்த கையில் வச்சு வேண்டுறோம் இல்லையா, அப்போ நம்ம கையில் 8 ஏலக்காய் விதை இருந்துச்சு அப்படின்னாவே போதும். மேலும் சாதாரணமான நேரத்திலே நம்ம வேண்டினது பழிக்குங்கும் போது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம இது போல் வழிபாடு செஞ்சோம்னா நிச்சயமாக வந்து பழிக்கும். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், மாதவிடாய் சமயத்தில் இதை செய்யலாமா அப்படின்ட்டு. இதுக்கு நம்ம பூஜை அறைக்கு போக வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. அதனால மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம், அசைவம் செய்திருந்தாலும் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம், எந்த விதமான தீட்டு இருந்தாலும் தாராளமாக இந்த மெத்தடை நீங்க செய்யலாம். இது குறித்து உங்களுக்கு எந்த ஒரு தயக்கமும் பயமும் வேண்டாம். நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதெல்லாம் அந்த நேரமும் பணத்தை எடுத்து வைக்கிறதும் மட்டும்தான். எக்ஸ்ட்ராவாக நான் இப்போ சொன்ன இல்லையா ஏலக்காய் விதை, இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பண ஈர்ப்பு முறை. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சோம்னா நிச்சயமாக பண வரவு உண்டாகும். அதுக்காக தான் இது அடிஷ்னலாக உங்களை வந்து நான் சேர்த்துக்க சொன்னேன். இதன்படி செய்யுங்க, நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, கட்டாயம் வந்து தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.